Director R K Selvamani அவர்களை எல்லாருக்குமே தெரிந்த ஒரு பரிச்சயமான ஒரு நபர் தான். நம்ம நடிகை ரோஜாவுடைய ஹஸ்பண்டும் கூட. இவர் சமீபத்தில் இன்டர்வியூவில் சொன்ன ஒரு விஷயம் நிறைய ரசிகர்கள் பேசும் பொருளாக இருக்குது. ஸோ என்ன விஷயம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அவர் வந்து சொல்லியிருக்காரு, நான் சம்பாரித்து பதினைந்து வருடங்கள் ஆச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதே மரியாதையோடு தான் நான் வீட்டில் இருக்கேன். இன்னமும் என் வார்த்தைக்கு மரியாதை இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம் அன்பும் புரிதலும் தான். பல நேரங்களில் நான் பல பேரை பார்த்துருக்கேன். பொருளாதார ரீதியாக அவங்க கீழே இறங்கும்போது அவங்க நிலைமை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த பிரச்சனை வந்ததே கிடையாது. வேறு கருத்து மோதல்கள் எல்லாம் வரும், அதெல்லாம் வேற விஷயம். ஆனால் ஒருபோதும் எங்களுக்குள்ள பணத்தால் பிரச்சனை வந்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி ஆர்கே செல்வமணி சொல்லியிருக்காங்க. அண்ட் ரோஜா அவர்களையும் ரொம்பவே உயர்வாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு பல பேரும் வந்து ரொம்பவே பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.